கரெக்டுங்க. நீங்க அல்லா மேல இருக்கானா கீழே இருக்கானா பேசிட்டு இருக்கீங்க. அவன் அல்லாவே இல்லைன்னு இருக்கான் முஸ்லீம் சமுதாயம்.
அதுதான் மேட்டர்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலே இருக்கின்றானா அல்லது எங்கு இருக்கின்றான் என்பது அவசியமில்லை என்று கூறுகிறார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமை பெண்ணை இந்த கேள்வியை கேட்டுத்தான் அவளுடைய ஈமானை அங்கீகரித்து அவளை விடுவிக்க ஏவினார்கள்.
அகீதாவோட விஷயங்களை பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, அது மெயின் ஸ்ட்ரீமான ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது தான் பிரச்சனை இப்போன்னு நான் சொல்கிறேன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ஆகவே நீங்கள் நபியும் சஹாபாக்களும் ஈமான் கொண்டது போல் அவர்களும் கியாமத்து நாள் வரையில் வரப்போகும் மக்கள் ஈமான் கொண்டு விட்டால் நிச்சயமாக நேர்வழி அடைந்து விடுவார்கள். இன்னும் அவர்கள் அதனை புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் பிளவில்தான் இருக்கின்றனர். அன்பார்ந்த இஸ்லாமிய உள்ளங்களே, ஒரு மனிதன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற சாட்சியத்தை மொழிந்து இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் நுழைகின்றார். அதாவது வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது அல்லாஹுவின் அடிமையும் தூதரும் ஆவார் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்பதை உறுதியாக கூறிய நொடியிலிருந்து அவர் இஸ்லாமை தன்னுடைய மார்க்கமாக ஏற்ற முஸ்லிம் ஆகுகிறார். ஆனால் ஈமான் என்பது வெறும் நாவால் மொழிவது மட்டுமல்ல. ஒரு முஸ்லிம் அல்லாஹுவின் மீதுள்ள நம்பிக்கையை தன்னுடைய நாவால் மொழிந்து மனதால் உறுதியாக நம்பிக்கை கொண்டு தன்னுடைய உடல் உறுப்புகளால் அதனை செயல் வடிவில் வெளிப்படுத்த வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு மனிதன் வெளிப்படையாக ஷஹாதத்தை கூறுகிறார், ஆனால் அல்லாஹுவை குறித்து மனதில் சந்தேகப்படுகிறார் என்றால் அவர் ஈமானை முழுமையாக பெற்றுக்கொண்டவர் அல்ல. அதேபோல் மனதாலும் நாவாலும் நம்புகிறார், ஆனால் அல்லாஹுவின் கட்டளைகளை தன்னுடைய செயல்பாடுகளில் வெளிப்படுத்தவில்லை என்றால் அவர் ஈமானை முழுமையாக பெற்றுக்கொண்டவர் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், பஅத் அஊது பில்லாஹி ஸமீல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி யா அய்யுஹல்லதீன ஆமனூ உத்ஹுலூ ஃபிஸ் சில்மி காஃபத்தன். ஈமான் கொண்டோரே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அன்பார்ந்த முஸ்லிம்களே, இந்த ஆயத்தை நன்கு கவனியுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த மனித சமூகத்தை குறித்து பேசவில்லை, இணை வைப்பாளர்களிடம் பேசவில்லை, நிராகரித்தவர்களிடம் பேசவில்லை. மாறாக இஸ்லாமை மார்க்கமாக ஏற்ற முஸ்லிம்களிடம் கட்டளையிடுகின்றான், இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று. இதற்கு அர்த்தம் என்ன? அல்லாஹுவிற்கு முழுமையாக கீழ்ப்படிந்த ஒரு அடிமையாக ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் ஏவுகின்றான். அல்லாஹ்விற்கு முழுமையாக கீழ்ப்படிவதென்றால் என்ன?
இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் நம்பிக்கையை நாவால் மொழிந்து, மனதால் உறுதியாக நம்பிக்கை கொண்டு, உடல் உறுப்புகளால் செயல் வடிவத்தில் அதனை வெளிப்படுத்துவதாகும். இஸ்லாமிய மார்க்கத்தின் நம்பிக்கைகளில் தலையாய நம்பிக்கை என்ன? அதுதான் அல்லாஹுவின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹு வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். ஆகவே நபியே, நிச்சயமாக அல்லாஹுவைத் தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்பதை நீர் அறிந்து கொள்வீராக. அதற்கு பின்னால் உங்களுடைய பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுங்கள். இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய செயல்களுக்கு முன்னால் அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளுமாறு ஏவுகின்றான். இந்த ஆயத்தை ஆதாரமாக வைத்து இமாம் அல் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய சஹீஹுல் புகாரியில் சொல்வதற்கும் செய்வதற்கும் முன்னால் கல்வி அவசியம் என்று பாடத்தலைப்பை போட்டிருக்கின்றார்கள். எனவே ஷஹாதத்து ஓதிய முஸ்லிமாக இருந்தாலும் அவர் முழுமையாக அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் மட்டும்தான் அவருடைய செயல்கள் அல்லாஹுவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இதனை ஒவ்வொரு முஸ்லிமும் நன்கு மனதில் பதிய வைக்க வேண்டும். இப்பொழுது LEE TV சகோதரர் கூறியதை காண்போம்.
கரெக்டுங்க. நீங்க அல்லா மேல இருக்கானா கீழே இருக்கானா பேசிட்டு இருக்கீங்க. அவன் அல்லாவே இல்லைன்னு இருக்கான் முஸ்லீம் சமுதாயம்.
அதுதான் மேட்டரு.
நீங்க 8 கதை 20 கதை சண்டை போடுறீங்க. அவன் கட்டிங்க பீருன்னு போயிட்டு இருக்கான். பள்ளிவாசலுக்குள்ள வந்தவங்களுக்குள்ள நீங்க சண்டை போட்டு இருக்கீங்க. பள்ளிவாசலுக்குள்ளேயே வராம ஒரு பெரிய சமுதாயம் இருக்கு.
நிச்சயமாக இந்த பேச்சு சகோதரரின் அறியாமையை வெளிப்படுத்துகிறது. பள்ளிக்கு வெளியில் உள்ள சமூகத்தை எப்படி பள்ளிக்கு வரவழைப்பீர்கள்? இஸ்லாமின் சிறப்புகளை கூறியா? இல்லை இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த சம்பவங்களை கூறியா? அல்லாஹ் என்பவன் யார்? ஏன் அவன் மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன்? அவனை எவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை விளக்கப்படுத்தாமல் ஒருவரை இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் கொண்டு வருவது சாத்தியமா? குறைந்தபட்சம் தான் கூறிய ஷஹாதத்தின் அர்த்தத்தை உணருவதற்கு அதை பற்றிய விளக்கத்தை அவருக்கு அளிக்காமல் எப்படி மீண்டும் பள்ளிக்குள் வருவார்கள்? இஸ்லாமிய அழைப்பு பணியின் அஸ்திவாரமே வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதும் தாகூத் எனும் அசத்தியங்களை விட்டு ஒதுங்குவதும் தான். இந்த பிரச்சாரத்தை தான் அனைத்து நபிமார்களும் கொண்டு வந்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஒவ்வொரு சமூகத்திலும் திட்டமாக நாம் ஒரு தூதரை அனுப்பியிருக்கின்றோம். அத்தூதர் அச்சமூகத்தவரிடம், அல்லாஹுவே வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாத வணங்கப்படும் அனைத்து ஷைத்தான்களாகிய தாகூத்திலிருந்தும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இதுதான் அழைப்பு பணியின் அஸ்திவாரம். நபிமார்களின் அடிச்சுவட்டில் அழைப்பு பணியை சுமப்பவராக இருந்தால் முதலில் அல்லாஹுவின் மீதுள்ள நம்பிக்கையை கொண்டுதான் ஆரம்பிக்க வேண்டும். இதை விட்டுவிட்டு அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கையை கற்றுக் கொடுக்காமல் நாங்கள் முஸ்லிம்களை பள்ளிக்குள் வரவழைக்கப் போகிறோம் என்று கூறுவது நிச்சயமாக அறியாமையின் உச்சமாகும்.
கரெக்டுங்க. நீங்க அல்லா மேல இருக்கானா கீழே இருக்கானா பேசிட்டு இருக்கீங்க. அவன் அல்லாவே இல்லைன்னு இருக்கான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலே இருக்கின்றானா அல்லது எங்கு இருக்கின்றான் என்பது அவசியமில்லை என்று கூறுகிறார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமை பெண்ணை இந்த கேள்வியை கேட்டுத்தான் அவளுடைய ஈமானை அங்கீகரித்து அவளை விடுவிக்க ஏவினார்கள். முஆவியத் இப்னுல் ஹக்கம் அஸ்-சுலமி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹுவின் தூதரிடத்தில் கூறினேன், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய பணிப்பெண்ணை நான் கன்னத்தில் அறைந்து விட்டேன். இது அல்லாஹ்வின் தூதரை வருந்தச் செய்தது. நான் கூறினேன், அந்த பெண்ணை விடுவித்து விட வேண்டாமா? அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவளை என்னிடம் அழைத்து வா என்று கூறினார்கள். நான் அவளை அழைத்து வந்த பிறகு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவளிடம், அல்லாஹ் எங்கே இருக்கின்றான் என்று கேட்டார்கள். அதற்கு அவள் வானத்தில் என்று பதிலளித்தாள். பிறகு நான் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று பதிலளித்தாள். உடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், அவளை விடுவித்து விடு, நிச்சயமாக அவள் ஒரு முஃமினான பெண் ஆவாள் என்று கூறினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கே இருக்கின்றான், அவனுடைய பெயர் பண்புகள் என்ன, அவன் தன்னை எவ்வாறு குர்ஆனிலும் சுன்னாவிலும் வர்ணித்துள்ளான் என்பதை தெரிந்தால்தான் ஒரு முஸ்லிம் உண்மையாக உறுதியாக அல்லாஹுவை அறிந்தவராவார். அப்பொழுதுதான் அவர் பரிபூரணமாக ஈமானை பெறுவதற்கு வாய்ப்பாகும். இதையெல்லாம் படிக்காமல் விளங்காமல் இதன் பக்கம் அழைக்காமல் ஒருவரை பள்ளிக்கு வரவழைக்கப் போகிறோம் என்று ஒருவர் கூறினால் நிச்சயமாக முஸ்லிம்களை அவர் ஏமாற்றுகிறார் என்றுதான் அர்த்தம். அல்லாஹுவை அல்லாஹ் எவ்வாறு வர்ணித்து விளக்கியுள்ளானோ அதை அவ்வாறே ஏற்று நம்புவதுதான் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டதாக அமையும். மாறாக அவரவர் விருப்பத்திற்கேற்ப அல்லாஹுவை வர்ணிப்பதென்பது ரப்புல் ஆலமீனான அல்லாஹுவை குறிக்காது, அது ஈமான் ஆகாது. லீ டிவியின் மற்றொரு வாதம் என்னவென்றால்,
இப்படிதான் இருக்கு. ஸோ எல்லா ஜமாத்துமே இந்த ஒரு விஷயத்துல தப்பான முடிவுல தான் இருக்காங்க. எதை முற்படுத்துறதுன்றதுல உம்மத்துல மிகப்பெரிய கூட்டம் குஃபுரான சிந்தனைகள்ல இருக்காங்க. ஆனா உங்களுடைய ஏக்க சண்டைகளை நீங்க பொது வெளியில வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அகிதாவோட விஷயங்களை பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்லல, அது மெயின் ஸ்ட்ரீமான ப்ரையாரிட்டைஸ் பண்றது தான் பிரச்சனை இப்பன்னு நான் சொல்றேன். நீங்க ஒரு ரூம்குள்ள வச்சு அந்த டிபேட் நடத்துனீங்கன்னா அது எக்ஸ்பர்ட்ஸ் மத்தியில் இருக்கும் போது அது ஆரோக்கியமா இருக்கும். அந்த டிபேட் முடிஞ்ச கையோட எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பள்ளிவாசல்ல ஒன்னா தொழுகணும். ஏன்னா நம்ம முஸ்லிம்களா எது நம்மளை பிரிக்குதோ அந்த விஷயங்களோட ஒன்று சேர்க்கிற விஷயங்கள் தான் அதிகம். ஸோ புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்ன சிலபஸ்ல பாடம் எடுக்கலாம்னு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா நான் இன்னும் அவங்க இஸ்லாம்ன்ற ஸ்கூல்லே நிறைய பேர் சேரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இவர்களுடைய இந்த வாதம் முற்றிலுமாக அல்லாஹுவின் ஏவலுக்கு எதிரானதும் இந்த வாதம்தான் முஸ்லிம்களை அறியாமையிலேயே வைத்திருக்கும் வாதமும் ஆகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், மேலும் நீங்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹுடைய வேதமாகிய கயிற்றை பலமாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் கருத்து வேறுபட்டு நீங்கள் பிரிந்துவிட வேண்டாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமை என்பதை அல்லாஹுவின் வேதமாகிய குர்ஆனை சுத்தமாக பின்பற்றுவதன் மூலம் அமைக்க வேண்டும் என்றும் அதை விட்டு பிரிந்துவிட வேண்டாம் என்றும் கட்டளையிடுகின்றான். இதன் அர்த்தம் என்னவென்றால், ஒற்றுமை என்பது சரியான கொள்கையின் மீதும் சரியான வழிமுறையிலும் அமைய வேண்டும். சரியான கொள்கையையும் வழிமுறையையும் தவிர்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடிப்பதில் தடுமாற்றம் ஏற்பட்டு பிரிவினைதான் ஏற்படும். இன்று இயக்கங்களாக பிரிந்து கிடக்கும் முஸ்லிம்களை எதன் அடிப்படையில் ஒற்றுமைப்படுத்த வேண்டும்? சரியான கொள்கையை அகீதாவை முற்படுத்தாமல் எதை முற்படுத்தி முஸ்லிம்களை ஒற்றுமைப்படுத்துவீர்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ஆகவே நீங்கள் நபியும் சஹாபாக்களும் ஈமான் கொண்டது போல் அவர்களும் கியாமத்து நாள் வரையில் வரப்போகும் மக்கள் ஈமான் கொண்டு விட்டால் நிச்சயமாக நேர்வழி அடைந்து விடுவார்கள். இன்னும் அவர்கள் அதனை புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் பிளவில்தான் இருக்கின்றனர். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரியான முறையில் ஈமானை பெற்றுக்கொண்டால்தான் நேர்வழி அடைவீர்கள், அதை புறக்கணித்தால் நிச்சயமாக பிரிவினை ஏற்படும் என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டியுள்ளான். அன்று அல்லாஹ்வின் தூதரும் அவர்களுடைய தோழர்களும் எவ்வாறு ஈமான் கொண்டிருந்தார்களோ அவ்வாறு ஈமானை பெறவில்லை என்றால் எப்படி சத்தியத்தின் அடிப்படையில் ஒற்றுமை ஏற்படும்? மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், இன்னும் நேரான வழி இன்னதென்று தனக்கு தெளிவானதன் பின்னர் எவர் நம்முடைய தூதருக்கு மாறு செய்து அல் முஃமினீன்களான சஹாபாக்களின் வழியல்லாத வேறு வழியானதை பின்பற்றுகிறாரோ அவரை நாம் அவர் திரும்பிய தவறான வழியிலேயே திருப்பி விடுவோம். பின்னர் அவரை நரகத்தில் புகுத்தி விடுவோம். அது சென்றடையும் இடத்தில் மிக கெட்டது. இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்பாதையான நபி மற்றும் சஹாபாக்களின் பாதையை விட்டுவிட்டு வேறு பாதையை தேர்ந்தெடுப்பவர்களை நரகில் புகுத்தி விடுவதாக எச்சரிக்கின்றான். எனவே முஸ்லிம்களை முதலில் சரியான கொள்கையின் பால், அதாவது அகீதாவின் பால், அந்த நபியும் சஹாபாக்கள் பின்பற்றிய வழிமுறையின்பால் அழைத்தால்தான் நேரு வழியில் ஒற்றுமை ஏற்படும். இதற்கு மாறாக அல்லாஹ் சூரத்துல் பக்ராவில் கூறிய வாக்கிற்கு ஏற்ப நீங்கள் எதை கொண்டு முஸ்லிம்களை ஒற்றுமைப்படுத்த நினைத்தாலும் அது வழிகேட்டில் ஏற்படுத்திய ஒற்றுமையே. எனவே அன்பான முஸ்லிம்களே, இன்று பல அழைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் சரியான கொள்கையை கூறினால் பிரிவினை ஏற்படுகின்றது, பிளவு ஏற்படுகின்றது என்று எண்ணுகிறார்கள். சத்தியம் வந்தால் நிச்சயமாக அசத்தியம் பிரிந்து தனித்ததாக காணப்படும் என்பது அல்லாஹுவின் வாக்காகும். மேலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காண்பிக்க அனுப்பப்பட்டவர்கள் ஆவர்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அன்றியும் சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்துவிட்டது, நிச்சயமாக அசத்தியம் அழிந்தே தீரும் என்று கூறுவீராக. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியில் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காண்பிப்பவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தூதரை பிரிவினை ஏற்படுத்துபவராக அனுப்பியுள்ளான். எதன் அடிப்படையில் பிரிவினை? எது சத்தியம் எது அசத்தியம் என்பதிலும், யார் சத்தியவாதி யார் அசத்தியவாதி என்பதிலும் பிரிவினை ஏற்படுத்தி காட்டினார்கள். மேலும் இந்த உம்மத் 73 பிரிவுகளாக பிரியும், அனைத்தும் நரகிற்கு ஒரு கூட்டத்தை தவிர என்று கூறினார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய உம்மத் 73 பிரிவுகளாக பிரியும், அனைத்தும் நரகம் புகும் ஒரு கூட்டத்தை தவிர. அவர்கள் யார் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று கேட்டபொழுது கூறினார்கள், நானும் என்னுடைய தோழர்களும் எதன் மீது இருக்கின்றோமோ அதில் இருப்பவர்கள். ஆக இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சரியான அகீதாவை பெற்றுக்கொள்வதன் மூலமும் அதன்பால் அழைப்பதன் மூலமும் தான் நேர்பாதையில் ஒற்றுமையாக அமைய முடியும். அதற்கு மாறாக எந்த கொள்கையில் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் முஸ்லிம்களாக ஒன்றிணைவோம் என்று கூறுவது நரகம் செல்லும் 72 கூட்டத்தில் எதில் வேண்டுமானாலும் நாங்கள் இருந்து கொள்வோம் என்று கூறுவதற்கு சமமாகும். வழிகேட்டில் ஒன்றிணைவது நிச்சயமாக ஒற்றுமையாகாது. அது கண்டிப்பாக சத்தியத்திலிருந்து பிரித்து காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். இறுதியாக இந்த காணொளியின் மூலம் LEE TV சகோதரர்களுக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் நாங்கள் கூறும் உபதேசம் என்னவென்றால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் இன்றளவிலும் அல்லாஹ்வின் தூதரிடமிருந்தும் அவர்களுடைய சத்திய சஹாபாக்களிடமிருந்தும் அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக பல அறிஞர் பெருமக்கள் சுமந்து வருகின்றனர். அவ்வாறான பாதுகாப்பான வழிமுறையில் உங்களுடைய மார்க்கத்தை பெற்றுக்கொள்வதின் மூலம்தான் ஸ்வர்க்கத்திற்கு வாக்களிக்கப்பட்ட கூட்டமான அந்த ஒரு கூட்டத்தில் ஒற்றுமையாக அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்தவர்களாக ஆகுவீர்கள். அதுதான் உங்களுடைய ஈமானை பாதுகாக்கும். நாளை கபரில் கேட்கப்படும் கேள்வியில் வெற்றியடையச் செய்து பின் மறுமையில் அல்லாஹ்வின் ரஹ்மத்திற்கு பாக்கியமானவர்களாக ஆகுவதற்கு வாய்ப்பளிக்கும். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவருக்கு இந்த மார்க்கத்தின் தெளிவை தருகின்றான். அல்லாஹ் நம் அனைவரையும் மன்னித்து அவன் நலவை நாடும் நன்மக்களில் நம்மையும் ஒருவராக ஆக்க வேண்டும் என்று துவா செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.